வணக்கம் மக்களே, கதைப்போமா? ஸோ அவரை பற்றி தான் பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் இப்போ கொஞ்சம் நம்ம மைண்ட் மைண்ட் வாய்ஸை கொஞ்சம் ரீட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் மட்டும் இல்லை, லைட்டாக ஆதிரையும். எப்படின்னா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நாமினேட் பண்ணிட்டாங்க பாருங்கள். அந்த கேப்டனை யாராக இருந்தால் கேப்டனுக்கு யாராக இருக்கணும் அப்படின்னும் போது ஆதிரை வந்து இவன் எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகிறானே, இவன் கேப்டனாக இருந்து எப்படி தான் என்ன தான் பண்ண போகிறான் அப்படின்னு எனக்கு பார்க்கணுன்னு ஆதிரையும், இவன் வந்து எஃப்ஜே வந்து இவன் ஒன்றுமே பண்ண மாட்டேன்றான், என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜேவும் பண்ணாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் வந்து யாருக்குன்னா அது நமக்கு. நீங்கள் மக்களே, நான் அந்த பொண்ணு பின்னாடி சுற்றலை, அந்த பொண்ணு தான் என் பின்னாடி சுற்றுது அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக அவர் மக்களுக்கு தான் இன்ஃபர்மேஷன் கொடுத்தான். ஸோ என்னை பொறுத்தவரை எஃப்ஜே கொஞ்சம் உஷாராகிட்டாரு. இன்னைக்கு தப்பிச்சா பரவாயில்ல, கொஞ்சம் வீக் வரலாம். அது இன்னைக்கு நாமினே இன்னைக்கு யார் எலிமினேஷன்றதை பார்த்து தான் தெரியும், புரியும், பார்ப்போம். அதுக்கு அடுத்தது வந்து இவங்க கனி. கனி வந்து கன்னிங் தான், பட் என்னையோ கேப்டன் ஆகிட்டாங்க. அவங்க என்னன்னா அவங்க சொல்கிறது செல்ஃபிஷாக அவங்க மைண்டை செட் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் அவங்க சொல்கிறதா இருந்தாலும், பட் அது வெளிப்படையாக அபட்டமாக தெரியாத மாதிரி சொல்கிறதுனால தான் எல்லா கண்டஸ்டன்ஸும் அவங்க பேரை அவங்க பேச்சு கேட்குறாங்க. ஓகேங்களா? அது ஒரு விஷயம் இருக்குது ஆனால் கனிக்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து இதில் கத்தி குத்து டாஸ்கில் கேமை வந்து கிளவராக ப்ளே பண்ணது யாருன்னா சபரி தான் நினைக்கிறேன். ஏன்னா கனிக்கே குத்தனா இருப்பாருங்க. அதே மாதிரி பிரவீன் சபரிக்கு குத்துனாங்க. யாரும் தெரிக்க அதை எப்படி சொல்கிறது, நம்ம நம்ம அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை, ரைட்டுங்களா? ஸோ இது டூ சீசன் பிஃபோர் மாதிரி திஸ் டைமும் அன்பு கூட்டம் டெவலப் ஆகிற மாதிரி எனக்கு இருக்குது. ஸோ விஜய் சேதுபதி அவர்களுக்கு இன் இன்னைக்கு அல்லது வர வீக்கில் இல்லை கண்டிப்பாக அவருக்கு இந்த அன் அன்பு கூட்டத்தை பிரித்து விடுறதே வேலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அன்பு கூட்டம் சொன்னது யாருன்னு நீங்களே கண் கணிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேறு யாரும் இல்லை, பிக் பாக்ஸ் பிக் பாஸ்ல இருக்கிற சில கண்டஸ்டன்ஸ் தான், கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் ஒரு நானே ஒன்று போட்டிருக்கேன் ஒன் மினிட் ஷார்ட்ஸில், இந்த உசுப்பேத்தி விட்டு கடுப்பேத்தி விட்டு, ரைட்டுங்களா? பாரு உசுப்பேத்தி விட்டு உம்முன்னு இருக்கு, கம்ருதீன் வந்து கடுப்பேத்தி விட்டு கம்முன்னு இருக்கான். இவங்க ரெண்டு பேரையும் சட்டை பண்ணாமல் அவங்க பாட்டை அவன் மற்றவங்க கேமை ப்ளே பண்ணாங்கன்னா சும்மா ஜம்முன்னு பல வாரங்கள் மற்ற கண்டஸ்டன்ஸ் வரலாம். ஸோ இவங்க ரெண்டு பேர்கிட்டேயும் தான் மற்ற கண்டஸ்டன்ஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா பாரு வந்து நான் உண்மையாக இருக்கேன் உண்மையாக இருக்கேன் மனசில் பட்டதை சொல்லுவேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் எல்லாரையும் உசுப்பேத்தி விட்டுறது தான் அவங்களுக்கு வேலையாகவே இருக்குது. கம்ருதீன் டு பி ஃப்ராங்க் வாய் கண்ட்ரோல் இல்லை.
எமோஷ்னலை கண்ட்ரோல் பண்ணணும், நாவை கண்ட்ரோல் பண்ணணும், அந்த நாளை வர வார்த்தைகளை கண் கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவர் இதை எதையுமே ஒன்றுமே செய்யறதில்ல. இப்படி இருந்தால்னா I think this week our escape. ஆனால் இதே மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருந்தார்னா மக்கள் கண்டிப்பாக அவரை என்னதான் யாருமே இப்போ பேட் பேட் பர்ஃபார்மர் நிறைய பேர் இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக வெளியில் அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அவர் கொஞ்சம் பார்த்து விளையாடணும். விஜய் சேதுபதி அவரும் என்னதான் செய்வார், வாரம் வாரம் அவனுக்கு தான் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவன் வந்து திருந்துற மாதிரி எனக்கு தெரியல, பார்ப்போம். அடுத்தது பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லும் போது அதான் ஜெயிலுக்கு அனுப்பிச்சது.
அடுத்தது வந்து
ஜெயிலுக்கு அனுப்பிச்சது அரோரா அனுப்பிச்சது ஓகே, ஆதிரையும் ஓகே ஃபைன். பட் அப்சரா ஏன் வரலன்னு எனக்கு தெரியல. பட் அப்சராவுடைய கதையில எனக்கு பிடிச்சமானது நான் சொல்லணும்னு நினைச்சது வந்து அவங்க அம்மாவை ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு தாய்மைக்கு ஒரு உதாரணம் இல்லை உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டு யாருன்னா அவங்க கண்டிப்பாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு தாய் அப்சராக்கு கிடைச்சதுனால தான் அவங்க இன்று வரை வெளியில வந்து அவங்க, ஐ மீன் நானே சொல்லியிருக்கேன், அவங்க எதுலேயுமே ரிஜிஸ்டர் ஆகலை, எதுவுமே பேசலை, ஒன்றுமே செய்யலைன்னு. ஆனாலும் ஒரு ஒரு கால் அது கூட அவங்களை இத்தனை வருஷ இத்தனை நாட்களில் கொண்டு வருதோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. பட் இனிமேல் அவங்க விளையாட ஆரம்பிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க அம்மா மட்டும் இல்லை, அடுத்தது அவங்க அண்ணன். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வருமா உறவை கட் பண்ணிக்கலாமா இல்லை கைட்டி விடலாமா ஏதாவது காத்துக்கிட்டு இருக்காங்க. காத்துக்கிட்டு இருக்கவங்க தான் உடன்பிறப்பே. அப்படி இருக்கும்போது அப்சராவை ஒரு அண்ணன் அந்த அப்சராவை அதை ஏற்றுக்கிட்டதுன்றது அதுவும் ஒரு பெரிய விஷயம்தான். ஸோ அதை கண்டிப்பாக நம்ம இந்த ரிவ்யூவில் சொல்லி ஆகணும்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ ஆனால் அப்சரா அப்படியே இருக்காமல் கொஞ்சம் விளையாடவும் ஆரம்பிக்கணும். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அவங்க தப்பிச்சாங்கன்னா ஓகே. எனக்கு தெரிஞ்சு அரோரா, அப்படி இல்லைன்னா கெமி, அப்சரா, இவங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் போகலாம். பட் அரோரா போனால் நல்லா இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க மற்றவங்க விளையாட்டை கெடுக்கிறாங்களோ, பர்டிகுலர்லி துஷார், அதுக்கப்புறம் வந்து எஃப்ஜே கேமையுமே அவங்க கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
எல்லாருடைய
பட் இன்னைக்கு தெரிஞ்சிடும், ரைட்டுங்களா? அடுத்தது வந்து எந்த சா எந்த இது சார்ந்தவர்கள் இல்லை உன்னா உங்கள் ஃபேம் அந்த மாதிரி ஃபேமிலி பேக்ரவுண்ட் வச்சோ இல்லை அந்த மாதிரி வச்சு யாரும் யாரையுமே பேசக்கூடாது.
நாங்க
இது ஒரு பேட் எக்ஸாம்பிளாக ஆகிடக்கூடாது. கண்டிப்பாக இதை வந்து விஜேஎஸ் அவர் வந்து இதை அட்ரஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் இதை அட்ரஸ் பண்ணால் இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகிட்டு போயிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு அது இன்னும் இப்போ பேடாக ப்ரொஜெக்ட் ஆகிடுமோன்னு சொல்லிட்டு அவ அவர் அதை டீசெண்டாக இக்னோர் பண்ணலாலும் பண்ணாலும் பண்ணலாம். பட் நம்ருதீனுக்கு சாரி அப்புறம் மக்கள் எந்த ஒரு சான்ஸும் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இது கம்ருதீன்
பார்ப்போம் அவர் என்ன பண்ணுறாரு.
அடுன்னு.
அடுத்தது வந்து இந்த பொம்மை டாஸ்க். ஸோ இந்த பொம்மை டாஸ்கில் வந்து விஜேஎஸ் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் வந்து இந்த கேமை வந்து சுவாரஸ்யம் இல்லாமல் பண்ணிட்டீங்க, டீமாக விளையாடிட்டீங்க. இது வந்து ஆக்சுவலாக இது அவங்க அவங்களுக்கு ஆகவே ஆட வேண்டிய இண்டிவிஜுவல் கேம். ஸோ இதில் சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடுச்சுன்னு சொன்னார். அது என்னவோ கரெக்டு தான். பட் இதை வந்து கனி அவங்க பிளான் போட்டு இதை டீம் பிளேவாக மாற்றலைன்னா இது வந்து ரொம்ப விகரஸாக வைலன்ஸாக அடிதடி ஒரு மாதிரி நமக்கு ஐயோ அப்படின்ற மாதிரி ஆயிட்டிருக்கும். பட் இவங்களுக்கு விஜய் டிவிக்கு ஐ மீன் அந்த ப்ரோக்ராமுக்கு அது ஒரு நல்ல ப்ரோமோவாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கி ஒரு நாள் ஒரு நாளைக்கு மட்டுமே பத்து ப்ரோமோ கொடுத்துருப்பாங்க, அந்த அளவுக்கு கண்டென்ட் வந்திருக்கும். ஸோ அது மிஸ் ஆனது வேணால் அவங்களுக்கு அது இப்போ கஷ்டமாக இருந்திருக்கலாம். ஸோ பட் என்னை பொறுத்தவரை இந்த டீம் கேமாக விளையாடுனது ஏதோ பரவாயில்லடாபா முடிச்சாங்களா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பொம்மை டாஸ்க் எல்லாருக்கும் பிடிச்ச டாஸ்க்காக இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் வயலன்ஸுன்றதுனால நம்ம கொஞ்சம் பயந்து பயந்து பார்ப்போம், கரெக்டுங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த பொம்மை டாஸ்க்லேயே முடிச்சும் போது முடிக்கும் போது எல்லாரையும் கேட்டார், நீங்கள் வீக் பிளேயரா ஸ்ட்ராங் பிளேயரான்னு. அப்படி இருக்கும்போது பிரவீன் ராஜ் கேட்கும் போது அவர் வந்து நடுவில்னு சொன்னார். ஸோ அது விஜய் சேதுபதி நோ நோ நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சொல்லி ஆகணும்னு அவர் ஃபேஸ் எல்லாம் மாறி அவர் விஜயஸே கொஞ்சம் அப்படியே முறைக்கிற மாதிரி இருந்தது. நான் அந்த இந்த மாதிரி அவர் சொல்ல வேண்டிய கருத்தை அப்படி ஃபேஸை மாற்றி கீத்தி அப்படியே எமோஷன் ஆகி சொன்ன மாதிரி இருந்தது. எனக்கு தெரிஞ்சு அதை தவிர்த்திருக்கலாம். ஆனால் விஜேஎஸ் அதை வந்து கடந்து போயிட்டார். அதை பற்றி அவர் அது எதுவும் நோட்டீஸ் பண்ணலை. பட் ஒரு ஹோஸ்ட்டுன்னும் போது அவங்களுக்கு கண்டஸ்டன்ஸு மரியாதை கொடுக்க வேண்டியதுன்றது கடமை. ஸோ அந்த மூஞ்ச மாற்றிட்டு பேசுறது வாய்ஸ், ஏன்னா லாஸ்ட்டு சீசனில் அது இருந்தது. யாருமே விஜய் சை விஜேஎஸ் அவர்களை வந்து கொஞ்சம் மதிக்காத மாதிரி இருந்தது. நானே ஒரு பதவியில் சொ பதிவில் சொல்லியிருந்தேன். ஸோ this time எல்லாரும் பரவாயில்ல, எல்லாரும் நல்லா தான் ரெஸ்பாண்ட் பண்ணி நல்லா ஒரு மரியாதையாக இப்போ தான் கொஞ்சம் அது ஒரு ப்ரோக்ராமாக இருந்தது. எப்படி கமல் சார் அவர் நடத்தும் போது எல்லாரும் அவங்க அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு பயந்து பேசுவாங்க. ஸோ அந்த பயம் இந்த வாட்டி கொஞ்சம் சீசனில் எல்லார்கிட்டையும் இருந்தது. பட் அதை கொஞ்சம் மிஸ்ஸிங் இருந்த மாதிரி இவர் மட்டும் கொஞ்சம் மிஸ் பண்ண மாதிரி இருந்தது. பட் எனியோ ஸோ இந்த நான் சொல்லிட்டேன் இந்த வீக் யார் எலிமினேட் ஆவாங்கன்ட்டு. உங்களுக்கு யார் மனசில் இருக்கும்ல, ஸோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye.